حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஆயிஷா நாயகம் ஒரு தடவை வாசனை திரவியத்துல போட்டு, இனி கஸ்தூரி வாசனையில போட்டு வெள்ளி திரகங்களை வாசனையில போட்டு பெரட்டி தர்மம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அருமநாயகம் கேட்டாங்க, ஆயிஷாவே அல்லாவும் ரசூலும் தர்மம் வேணாம், அதுக்காக நானா அதை யூகிச்சு வாசனையில பெரட்டி கொடுக்குறேன்டாங்க. விளங்குச்சுங்களா? இவன் பள்ளி வாச உண்டியில போட்டாலும் செல்லாத காசை போடுறான். மதரசா உண்டி. ஆமா, சில பேர் இந்த கடை கடையா உண்டி கொண்டு வந்தா இதே வேலையா போச்சுன்னு செல்லாத காசு தனியா போய் கேட்கிறான். என்ன நம்ம ஊர்கள்ல நான் என்ன சொல்லுவேன் தான், அப்புறம் ஓ வீட்டுல என்ன காசு போடுவான்ல. இதெல்லாம் கொஞ்சம் சிந்தனையில வச்சு செய்யுங்க. சில பேர் நேர்த்தி கடன் நல்லா இருக்கும்போது நல்லா செய்யறது நேர்த்தி கடன். யாரெல்லாம் கொஞ்சம் கம்பெனி விரிவாக்கு, அந்த மதரசாவுக்கும் இந்த மதரசாவுக்கும் அந்த பள்ளிவாசலுக்கு அதுக்கு இதுக்கு அந்த குமருக்கு எல்லாம் செய்வேன்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் காரியம் பரக்கத்தை ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றுறது. நேர்ச்சை இருக்குங்களே, அது வாஜிபு. நாகூராண்டவர்களுக்கு நேரடியா நேர்த்தி கடன் செஞ்சா ஓடுறான் வெளியில கொக்கு தூக்கிக்கிட்டு. அல்லாவே தவிர நேர்த்தி கடன் யாருக்கும் நேரடியா செய்யக்கூடாது. இப்ப ஷாகுல் ஹமீது நாயகத்துக்கு நேர்த்தி கடன் செஞ்சா எப்படி செய்யணும்? யா அல்லாஹ், என்னுடைய இந்த கோரிக்கையை நீ நிறைவேற்றிட்டா, எனக்கு பரிசையில நீ வெற்றியை கொடுத்தா, என்ன என்னுடைய இந்த கடன் தொல்லையை நீ தீர்த்து கொடுத்தா, என் சீக்கா இருக்கிற பிள்ளைய நீ சுகப்படுத்தினா, நான் ஷாகுல் ஹமீது நாயகம் உன்னுடைய வலியுடைய தர்பார் உண்டியல்ல நான் ஒரு வெள்ளியால ஒரு குக்கு செஞ்சு போடுறேன்ல, நான் அதுல கொண்டு பத்து ரூபா காசு போடுறேன்ல. அப்ப இந்த நேர்த்தி கடன் யார்கிட்ட செய்யறான்? அல்லா கிட்ட செய்யறான். நேரடியா அவுலியா கிட்ட செய்யல. இந்த நேரடியா அவுலியா கிட்ட முந்தானே தூக்கிட்டு சொல்றாங்களே சில பேரு, அவுலியா எப்படியாச்சும் என் பிள்ளைய நீங்க காப்பாத்திருங்க, பத்து படி அரிசி சோறு ஆக்கி பாத்தியா ஓதி போடுறாங்க. அந்த நேர்த்தி கடன் ஜாயிஸ் இல்ல, ஷிர்க். ஏன்னா நேர்த்தி கடன்ங்கிறது ஒரு வணக்கம். நீங்க எந்த அவுலியாவுக்கு உலகத்துல இருக்கிற எல்லா அவுலியாவுக்கும் செய்யுங்க, ஆனாலும் நேர்ச்சா அல்லாஹ் கிட்ட செய்யணும். ஒரு மசலா விளங்கி கிடையாது. யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு சுகத்தை கூட அல்லாஹ், அஜ்மீர்ல அடங்கி இருக்கிற அந்த உன்னுடைய பெரிய வலி, உன்னுடைய குத்துபு சுல்தானுல் ஹிந்து, இந்த இந்திய பெரிய இந்த அந்த குத்துபுக்கு அவர்கள் பேரால நான் நான் பத்து மிஸ்கீனுக்கு சோறு கொடுக்கிறேன் அல்லா, நீ என் பிள்ளைக்கு சுகம் கூட அல்லா என்று நேர்ச்சையா அல்லாஹ் கிட்ட செய்யணும். செஞ்சதுக்கு பிறகு காரியம் ஆயிட்டா நேர்ச்சை என்ன செய்யணுங்க? நிறைவேற்றுறது வாஜிப். நேர்ச்சையை நிறைவேற்றுறது. நேர்ச்சை எல்லாத்துலயும் செய்யலாம். தான் பத்து ரக்காத்து நஃபில் தொழுதுக்கிறேன், பத்து நோன்பு வச்சுக்கிறேன், பத்து மிஸ்கீனுக்கு சோறு கொடுக்கிறேன், ஏழை பத்து ஏழு மிஸ்கீன்களுக்கு பணம் கொடுக்கிறேன். நேர்ச்சை எல்லாம் ஹலாலான எல்லா நேர்ச்சையும் செய்யலாம். விளங்குச்சுங்களா? ஆனா நேர்ச்சை செஞ்சதுக்கு பிறகு நிறைவேற்றுறது கடமை. ஆனா இப்ப நம்மள சில பேரு அதை நேர்ச்சைன்னு விளங்குறதே இல்லை. முந்தைய அல்லாஹ் கிட்ட தொழுது அழுது சொல்றது, நீ அப்படி கொடுத்தானா இப்படி செய்யற, நீ இப்படி கொடுத்தானா அப்படி செய்யற. இது அல்லாஹ் ஏமாத்துறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் ஏமாறுறவன் இல்லை, இவன் தன்னைத்தான் ஏமாத்திக்கிறான். என்ன தன்னைத்தானே ஏமாத்திக்கிறான். அந்த மாதிரி சில பேர் பிளாக் மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்கிறான். ஒரு ஏழை கதை சொல்லி விடுற கேளுங்க, பேச்சு வந்துருச்சு இடையில. ஒரு ஏழை மனுஷன் அஞ்சு ரூபாய்க்கு மாம்பழம் வாங்கி விற்கிறதுக்கு போனான். அதான் அவனு முதலீடு.
என்ன அஞ்சு ரூபா தான் முதலீடு, மாம்பழம் வாங்கி விற்கிறதுக்கு போனான் அவன். அப்ப நேர்த்திக்கடன் என்ன செஞ்சுக்கிட்டான், யாரெல்லாம் ஆறு ரூபாய்க்கு வித்து போய் ஒரு ரூபா லாபம் கிடைச்சா கார் ரூபா உன் பாதையில தர்மம் செஞ்சார், யாருக்காச்சும் ஒரு ஏழைக்கு கொடுத்துட்றேன்ட்டான். எவ்வளவு லாபம் கிடைச்சா மேனேஜர் சார்? ஒரு ரூபா. ஏன்னா அந்த காலத்துல ஒரு ரூபான்னா ஆயிரம் ரூபா மாதிரி தான். ஒரு ஆப்பம் ஒரு பைசா, சாயா ரெண்டு பைசா. நம்மள சின்ன பிள்ளை இல்ல, ஓரணா வாங்கிட்டு போனா பட்டம் படிக்க ஒரு படி அரிசி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ன பொழுதுனிக்கு திங்கலாம். ஒரு மூட்டை அரிசி மூணு ரூபா, நெல்லு ரெண்டு ரூபா, அந்த மாதிரி காலம். அப்ப அந்த மனுஷன் நேர்த்தி கடை செஞ்சான், இந்த அஞ்சு ரூபாய்க்கு முதலீடு, ஒரு ரூபா நீ லாபம் கொடுத்தே கார் ரூபா ஏழைக்கு கொடுத்துட்றேன். நேர்த்தி கடன் ஆயிடுச்சுங்களா? இப்ப நிறைவேற்றுறது வாஜிபாச்சுங்களா? அல்லாவுடைய கிருபை பாருங்க, நேர்த்தி கடன் செஞ்ச பறக்கத்து மாம்பழம் அரை மணி நேரத்துல வித்து போச்சு. ஒரு இடத்துல கொண்டு கூட இறக்குனா கும்பம் வந்துச்சு, எல்லாரும் எனக்கு நாளும் உனக்கு நாளும் கூட காலியா போச்சு. எண்ணி பார்த்தா ரூபா ஆறு கரெக்டா வந்துருச்சு. முதல் இருக்க அஞ்சு ரூபா முதலீடு, நாளைக்கு வியாபாரம் செய்யணுமே, அஞ்சு ரூபா எடுத்து ஜேபில் வச்சுக்கிட்டான். பாக்கி ஒரு ரூபா அல்லா இவன் நேர்த்தி கடன் செஞ்சு லாபம் கொடுத்தானா இல்லைங்களா? இப்ப மரியாதையாவே என்ன செஞ்சிருக்கணும், கால் ரூபா தர்மம் கொடுக்கணும்.
கால் ரூபாய் எடுத்து கொடுங்க.
இப்ப வாங்கினோடனே உள்ளே மேப்படி அவன் இருக்கிறாங்களா கூட, அவன் கணக்கு போட்டு புது கணக்கு போட்டான். அவன் அவன் என்ன சொன்னான், ஆமா ஒரு ரூபா நீ கொடுத்தா ஏழைக்கு கால் ரூபா நீ கொடுக்கறதாக நீ சொன்ன, இப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கிறது ஒரு ரூபா, இப்ப இதுல கால் ரூபா நீ தர்மம் செஞ்சுட்டா அல்லாஹ் உனக்கு முக்கால் ரூபா தானே கொடுத்தாப்பலாச்சு. எனக்கு கணக்கை பாராட்டினா அவன் அவன் மேப்படி ரொம்ப கெட்டிக்காரன், நன்மையை செய்ய விடவே மாட்டான். செஞ்ச நேர்த்திக்கடன்ல கை வச்சான். இப்ப இருக்கிற ரூபாவில கால் ரூபா போனா அல்லாஹ் உனக்கு முக்கால் ரூபா தானே கொடுத்தாப்பலாச்சு. அப்ப உன் நேர்த்தி கடனை ஆண்டவன் நிறைவேற்றினா நிறைவேற்றுறதா இருந்தா ஒன்னே கால் ரூபாயா கொடுத்துருக்கணும், உனக்கு ஒரு ரூபா போனா கால் ரூபாய் ஏழைக்கு, அதான் கணக்கு சரின்ட்டான். இவன் அவன் மேப்படியா ஃபத்வாவை கேட்டு மனசு சமாதானப்படுத்திக்கிட்டான். அப்ப இந்த ரூபா நமக்கு தான் சொந்தம், இதுல ஏழைக்கு இல்லை, சரி பண்ணிக்கிட்டான். போனா தான் வீட்டுல அஞ்சு ரூபா முதலீடு பொட்டியில போட்டு பூட்டி அதை வச்சுட்டான் பத்திரமா. நாளைக்கு மறுபடியும் மாம்பழம் வாங்கணும், அந்த ஒரு ரூபா இருக்கு அதை எடுத்துட்டு பொட்டி கூட எடுத்துக்கிட்டான். மளிகை கடையில சாமான் அரிசி பருப்பு உப்பு புளி மிளகா வாங்குறதுக்கு கொண்டாந்து கடையில வச்சா சந்தோஷமா சாமான தாராளமா இங்கே ஒரு அரணாக்கு அரிசி போடு, அரணாக்கு பருப்பு போடு, மிளகா போடு, மல்லி போடு, எல்லாம் வாங்கிட்டான். ஒரு ரூபாய்க்குள்ள சாமான் கூடையை கையில எடுத்துக்கிட்டு ரூபாயை கொடுத்தான். அவன் ரூபாய் வாங்கி போட்டு தெருவுல வீசிவிட்டு கூடையை பிடிங்கிட்டான். கூடையை பிடிங்கி தலையில கொட்டி கடையில கொட்டிக்கிட்டான். ஏன்டா எவன் பைத்தியக்காரன் நடிச்ச பட்ட பகல்ல கொள்ளையா செல்லாத நோட்டை கூட இருக்கு, ரூபா செல்லாது. கடைசியில அந்த ஒத்த ரூபா செல்லாது மேனேஜர் சார். இப்ப எப்படி இருக்கும், லபோ லபோன்னு வயிற்றுல அடிச்சு, ஆஹா மோசம் போனேன்னு இப்படி ஆயிடுச்சு. மறுபடியும் என்ன செஞ்சா கூடையை தூக்கிட்டு அடுத்தடுத்த கடைக்கு போனான். எங்கேயாவது அது செல்ல வச்சு பாத்துடலாம். அடுத்த கடையில ஒருத்தன் சொன்னா, இந்தாப்பா செல்லாத காசு நான் எப்படியோ நோட்டோட நோட்டா சேர்த்து, ஆனா மார்க்க சட்டப்படி ஜாயிஸ் இல்லை, செல்லாத காசு இருந்தா கிணத்துல போட்டணும், குழி தோண்டி புதைச்சிடும், அதை மறுபடி மற்றவர்கள்ட்ட கொடுத்து ஏமா அவர்களை கஷ்டப்பட விடக்கூடாது. ஆனா சில பேர் நாம ஏமாந்துட்டோம், நாம ஒரு பையில ஏமாத்தி விட்டோம், ஏமாத்தனவனே ஏமாத்து, மத்தவனை ஏமாத்து, எனக்கு தண்டனை நமக்கு தீங்கிழைச்ச ஒருத்தன் வேற ஒருத்தனுக்கு தண்டனை என்ன அர்த்தம் அது? ஒரு காலத்துல ஒரு பெரிய மகான், ஒரு காலத்துல ஒரு பெரிய மகான், கண்ணு தெரியாதவர், வழங்குச்சுங்களா. அவர் கடையில ஜனங்க செல்லாத காசெல்லாம் கொண்டு கொடுத்து சாமான் வாங்கிக்கிறதா. அவருக்கு ஜனங்க பாக்குற ஜனங்க அவர் பெஞ்சாதிலாம் சொல்லுவாங்களா, என்ன இப்படி செல்லாத காசெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க? அவர் சொல்லுவாராம், என் அமல் எல்லாம் செல்ற அமலுன்னு என்ன நிச்சயம், என் அமல் எல்லாம் செல்லுபடியாகிற அமலுன்னு என்ன நிச்சயம்? எவ்வளவோ ஒதுவுல ஓட்டை இருக்கு, தொழுகையில ஓட்டை, நிலை சரியில்லை, ருக்கு சரியில்லை, செல்லாத காசு செல்லாத அமலுன்னு அல்லாஹ் தள்ளி விட்டா. இப்ப அவன் அடியார்களுடைய செல்லா காசுகளை நான் வாங்கிக்கிட்டா என் செல்லாத அமலையும் அல்லாஹ் கபூல் செஞ்சுக்குவாங்கிற ஆதரவுல நான் வாங்குறேன்னு சொன்னார் அவர். அதே மாதிரி அவருடைய அமல் கபூல் ஆகிடுச்சான். இது ஒரு உயர்ந்த எண்ணம், அது பேச்சு வேற. இப்ப நான் சொல்றது இருக்குங்களே, நம்மள்ட்ட ஒருத்தன் செல்லாத நோட்டை தள்ளினதுக்காக நாம இருட்டுல எவன் உட்கார்ந்து இருப்பான்னு சொல்லி கொடுத்து ஏமா, அது சரியா? நமக்கு கொடுத்தவன்ட்ட திருப்பி கொடுக்கறத பத்தி பேச்சு இல்லை. கயிறு ஆசில கலாம் ஆசில. இப்ப அவன் பார்த்தான் ரூபா செல்லாத ரூபா என்ன செஞ்சான், இப்ப அடுப்பு ஏறினுங்களே, பக்கத்து கடைக்கு போனா கெஞ்சினா பல்ல காமிச்சான், புள்ள குட்டி எல்லாம் பட்டினியா போடும், இன்னும் கிடைச்சது வந்து ஒரு ரூபா தான், கடைசியில செல்லாத ரூபாயா போச்சு, நீ பார்த்து இறக்கப்பட்டு ஏதாச்சும் கொடு. அவன் சொன்னா நான் எங்கேயாச்சும் செலவழிச்சுக்கிறேன், மொத்தத்துல ஹோல்சேல்ல கொண்டு தள்ளி விடுறேன், எட்டனாவது வாங்கிக்க சாமான். இவன் ரொம்ப கஷ்டப்பட்டான், கூடு கொண்டு வாங்கிட்டு பக்கத்து கடைக்கு போனான். அவன் சொன்னா பத்தனா வாங்கி கேட்டான். இன்னொரு கடைக்கு போனான், தெருவெல்லாம் அலைஞ்சான், சந்தி சந்தியா அலைஞ்சான். ஆக கடைசியில ஒருத்தன் சொன்னா, போனா போதுன்னு ஏழை மனுஷன் எனக்கு நல்லா தெரியும், முக்கால் ரூபாய்க்கு வாங்கிக்க, கால் ரூபாய் எனக்கு அதுல லாபம் இருக்கட்டும், நான் எப்படி ஆகிலும் அதை எங்கேயாவது செலவழிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டான். பொழுதும் போயிடுச்சு, இப்ப புள்ள குட்டி பட்னியா இருக்கும், இனிமே கடத்தல சுத்தவும் முடியாது, சரி குடுன்னு வாங்கிக்கிட்டான். எவ்வளவுக்கு? முக்கால் ரூபாய்க்கு அரிசி உப்பு புளி மிளகா எல்லாம் வாங்கி தலையில வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது சொன்னா, அல்லா நீ பெரிய ரொம்ப கெட்டிக்காரு, உனக்கு நேத்து கடை செஞ்ச கார் ரூபாயை எப்படியும் கிளப்பிக்கிட்டு தான் விட்டேன்டா நான். வழங்குச்சுங்களா? ஹைர் அன்பர்களே தோழர்களே, இன்னைக்கு வியாழக்கிழமை. மாமூலா வந்து திக்ரு செய்யறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கு. நான் அதுக்காகத்தான் இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சேன். அப்ப நான் ஆரம்பமா உங்களுக்கு உதாரணங்கள் சொன்னேன். நம்ம அதுக்கு ரொம்ப சுருக்கம், பயப்படாதீங்க. நான் ஆரம்பமா உங்களுக்கு சொன்னேன், அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும். மனுஷன் மனுஷனுக்கு நன்றி செலுத்துறான், அல்லாவை மறந்துடுறான். அப்ப அல்லாவுடைய உபகாரங்களை ஒரு மனுஷன் சிந்தனையில வச்சா அல்லாவை நிச்சயமா மறக்க முடியாது. அவனுடைய ஒரு கொடைய நினைச்சா கூட அவனை மறக்க முடியாதுங்க. அதனாலே அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உத்தரவு போட்டான்னா, தாவூதே என்னுடைய நபியே, நீங்களும் என்ன முஹப்பத் வைங்க, என்ன பிரியம் வைங்க, என்னுடைய அடியார்களும் என்ன முஹப்பத்து வைக்கும்படியா நீங்க ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்ப அவங்க கேட்டாங்களா, யாரெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை முஹப்பத்து வைக்கிறதுல எனக்கு ஆட்சேபனை இல்லை, நிச்சயமா உன்னை தான் முஹப்பத்து வைக்கணும், நியாயம் தெரியுது. உன்னுடைய ஏனைய அடியார்கள் உன்னை முஹப்பத்து வைக்கும்படியா நான் எப்படி ஏற்பாடு செய்ய முடியும், அதுக்கு நான் பொறுப்பாளியா, என்னால எப்படி முடியும்னு கேட்டாங்களா. அதுக்கு அல்லாஹ் சொன்னா, தாவூது என் அடியார்களுக்கு நான் செஞ்ச உபகாரங்களை ஞாபகப்படுத்துங்க, தானா அவர்களுக்கு என் முஹப்பத்து வந்துருன்னு சொன்னான். அல்லாஹ் எவ்வளவு சுருக்கமான வழி சொல்லி கொடுத்தான் அல்லாஹ். அதனால அன்பர்களே தோழர்களே, இப்போ இந்த சுருக்கமான நேரத்துல அல்லாஹ்வுடைய பேருபகாரங்கள் எல்லாம் ஞாபகப்படுத்துறதுன்னா அவ்வளவு விளையாட்டல்ல, லேசல்ல. ஏன்னா குர்ஆன் முடிவு செஞ்சிருச்சு, வைன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வுடைய பேருபகாரங்களை நீங்க எண்ண முற்பட்டால் எண்ணி முடியாதுன்ட்டு அல்லாஹ் தஆலா. அப்ப எண்ணவே முடியாம போனா நன்றி எங்க செலுத்த முடியும் பரிபூர்ணமா?
அல்லாஹ்வுடைய பேருபகாரங்களை எண்ண முடியாதுன்னு அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு நாம எத்தனை உபகாரம் சொல்ல முடியும்? ஹே, இப்ப நம்மள ஹயாத்தா வச்சிருக்கிறான அல்லாஹ், இது உபகாரம் இல்லைங்களா? இந்த மூச்சு போய் வந்து கொண்டு இருக்க இது உபகாரம் இல்லைங்களா? எல்லாரும் கண்ணை சிமிட்டியும் கண்ணை திறந்து மூடிக்கிட்டு இருக்கிறவன் இது உபகாரம் இல்லைங்களா? ஹே, இப்ப அல்லாஹ்வுடைய பேருபகாரங்கள் நம்ம பேர்ல அதிகம் இருக்கு. அதனால நம்ம அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப திக்ருடைய சிறப்பை உங்களுக்கு ரெண்டு ஒரு வார்த்தைகளை சொல்லி நான் கொஞ்ச நேரம் திக்ரு செய்ய வைக்கிறேன். எல்லாரும் சலிக்காம சந்தோஷமா அல்லாஹ்வுடைய திருநாமத்தை திக்ரு செய்யுங்க. அதுல ரொம்ப பரக்கத்து இருக்கு. ஆரம்பமாக அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ். ஹதீஸ் ஷரீஃப்ல வந்தபடி திக்ருகளில மேலான முறை, அல்லாஹுவை நினைப்பதுல உயர்ந்த முறை என்னன்னு கேட்டா லா இலாஹா இல்லல்லாஹூன்னு சொல்ற. இது அல்லாஹ்வை திக்ர், சுபஹானல்லாஹ் இது அல்லாஹ்வுடைய திக்ர், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹு அக்பர் அல்லாஹ்வுடைய திக்ர், எல்லாம் அல்லாஹ்வுடைய திக்ர். ஆனா அரும நபி அவர்கள் என்ன சொல்லிவிட்டாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உயர்தரமான திக்ர் செய்யக்கூடிய முறை என்னன்னு கேட்டா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்ற. ஏண்டா இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப சந்தோஷம் வருது. இந்த திருக்கலிமாவை பரத்துவதற்கு தான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் நபிமார்கள் அல்லாஹ் படைச்சான் இந்த கலிமாவுடைய பிரச்சாரத்துக்காக. ஏன்னா இது தௌஹீது கலிமா, இதுல அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவம் இருக்கு. இணை வைப்பதை விட்டு மனுஷனை பாதுகாக்குது. கலிமே தையிபா, பரிசுத்தமான கலிமா. இந்த கலிமாவை ஒரு மனுஷன் சொல்லிக்கிட்டே இருந்தா, ஏதா இது வயசுல ஒரு தடவை சொல்றதுதான் ஃபரது. அதாவது இஸ்லாம் அல்லாத மனுஷன், முஸ்லீம் அல்லாத மனுஷன் இஸ்லாம் ஆகும் பொழுது ஒரே ஒரு தடவை கலிமா சொன்னா முஸ்லீம் ஆயிட்டான். ஆயிரம் தடவை சொல்லுங்களா? இல்லத்தா. இப்போ ஒரு காஃபிர் இஸ்லாம் ஆக வந்தா நம்ம சபைக்கு, அவனுக்கு என்ன செய்வோம்? அவன் குளிச்சுட்டு வாப்பா, குளிச்சு துணிமணிகளை சுத்தமாச்சிட்டு வா. ஏன்னா முழுக்காளியா இருக்கலாம், நஜீஸா இருக்கலாம், பல மஹால்ல இருந்திருப்பான். குளிச்சு கிழிச்சிட்டு வா. வந்தான், திருக்கலிமாவை சொல்லி கொடுத்தோம், முஸ்லீமா போயிட்டு போயிட்டானா இல்லைங்களா? முஸ்லீமா முடிஞ்சு போச்சு. அப்ப நரகவாதியை சுவர்க்கவாதியாக ஒரு வினாடியில மாத்தக்கூடியது லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு மனுஷனுடைய நிலை எப்படி மாத்திருச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர் இருக்கா இல்லைங்களா? சரிதா. இப்ப நீங்க ஆச்சரியப்படலாம், கலிமாவுல இவ்வளவு சக்தியா இருக்கு, அட ஒரு தடவை சொன்னா சொர்க்கவாதியா போயிடுறானா? நிச்சயமா போயிடுறான், அதுல சந்தேகம் வரக்கூடாது. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னான்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா ஒத்துக்கிட்டான், அதை ஏற்றுக்கொண்டா நிச்சயமா சொர்க்கவாதியா போயிட்டான். ஆ, இடைக்காலத்துல கலிமா சொன்ன பிறகு ஹயாத்தா இருந்து அல்லாஹ் கடமையாக்கின தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற வழக்கங்களை நிறைவேற்றாத குற்றத்திற்காக தண்டிக்கப்படலாம். அல்லாஹ் நாடுனா தண்டிப்பா கட்டாயமாக குர்ஆன் ஹதீஸோட தீர்ப்பு, அது விட்டுருவான்னு அர்த்தம் அல்ல. ஆனால் கலிமா சொன்ன காரணத்திற்காக கடைசியில நீடூழி சொர்க்கத்துல தான் வைப்பான். கலிமா சொன்னவர்கள் நீடூழி நரகத்துல இருக்க மாட்டாங்க. இது இஸ்லாமிய தீர்ப்பு. சரிதான். எனக்கு பரிசு கொடுக்கறான். அல்லாஹு அக்பர். அந்த அந்த நிமிஷம் வரை நரகவாதியா இருக்கக்கூடிய சொர்க்கவாதியா போயிட்டான். இது உண்மையா இல்லைங்களா? எல்லாரும் ஒப்புக்கொண்டீங்களா இல்லைங்களா? இப்போ எண்பது வயசு தொண்ணூறு வயசு காவிரா இருந்த ஒரு மனுஷன் கலிமா சொல்ல வந்தான். கலிமா சொல்லி கொடுத்தோம். எப்பதா? காலையில பகல் பதினோரு மணிக்கு இஸ்லாமான.
காலையில பகல் பதினோரு மணிக்கு இஸ்லாம் ஆனான். இப்ப அவன் தொண்ணூறு வருஷத்து தொழுகை திருப்பி தொழணுமா? இல்ல. ஏன்னா கலிமாவுக்கு பிறகுதான் தொழுகை கடமை, கலிமாவுக்கு பிறகு நோன்பு கடமை. அவன் தான் காஃபிரால இருந்தான். இப்ப அவனுக்கு எப்ப தொழுகை கடமை?
ம். இது சொன்ன பிற்பாடு கலிமா சொன்ன
கலிமா சொன்ன பிறகு. இப்ப பதினோரு மணிக்கு கலிமா சொன்னவன் பேர்ல முந்தின தொழுகை எது வரும்? லொஹர் வரும். அவன் பன்னெண்டு மணிக்கு மௌத்தா போயிட்டான். லொஹர் வர்றதுக்கு முந்தி மௌத்தா போயிட்டான் தான். எங்க போவான் அவன் கியாமத்துல?
சொர்க்கத்துக்கு தான்.
நேரா சொர்க்கம். அந்த கலிமாவுடைய தூய்மையை விளங்குங்க. விளங்குச்சுங்களா? அப்ப இந்த கலிமாவை சொன்னான். சொன்ன பிறகு லொஹர் வர்ற வரைக்கும் ஹயாத்தா இருந்தான். ஹயாத்தா இருந்து அறிஞ்சு தெரிஞ்சு லொஹரை தொழுகாம கலாச்ச விட்டுட்டான். திருப்பி தௌபா செஞ்சு தொழுகை இல்லை, விட்டு விட்டான். அவன் மௌத்தா போனா எண்பது ஆயிரம் வருஷம் நரகத்திலிருந்து அப்புறம் சொர்க்கம் போவான். கொஞ்சம் நெஞ்சங்களை திறந்து வச்சுக்கோங்க. அழுத்தமா உட்கார்ந்து இருக்கிற கலிமா சொல்லி இருக்கிறோம், சொர்க்கத்துக்கு டிக்கெட் இருக்கு, எங்க போயிட போறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். மார்க்க சட்டத்தை விளங்கி போங்க. இப்ப நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிருக்கிறேன். காஃபிரா இருந்தவன் கலிமா சொன்னா அடுத்த வக்து தொழுகை வர்றதுக்கு முன்னால மௌத்தா போயிட்டா நிச்சயமா நேரா சொர்க்கம் போவான். ஒரு வக்து தொழுகை இல்ல, ஒரு நோம்பும் இல்ல, சொர்க்கம் போயிடுவான். விளங்குச்சுங்களா? கலிமா சொன்ன பிறகு ஹயாத்தா இருந்து நீ தொழுகை நோன்பை கலா செஞ்சிருந்த நரகத்துல வச்சு அப்புறம் தான் அனுப்புவான் நான் சொர்க்கத்துக்கு. ஏன்? அல்லாஹ்வை எஜமானன் என்று ஒப்புக்கொண்டு செயலால் அவனை எஜமானன் என்று நிரூபிக்க இல்லை. இப்ப நீங்க கம்பெனியில இருக்கிற பிள்ளைகள் யோசிச்சு பாருங்க. இத்ரீஸ் அண்ணன் நீங்க முதலாளி தான், ஹமீத் சுல்தான் நீங்க முதலாளி தான், நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி முதலாளி தான். சொல்லிவிட்டு இவர் படுத்துக்கிட்டே இருக்கிறார். நீங்க முதலாளி தான், உங்க கம்பெனில வேலை செய்ய வேண்டியதான், நீங்க சொன்னா கேட்க வேண்டியதுதான், அதெல்லாம் நியாயம் தான். ஆனா நான் செய்ய மாட்டேன், நான் படுத்துக்கிட்டு தான் இருப்பேன், இது இலவசமா தான் சோறு திம்பேன். அப்ப இது முதலாளின்னு ஒப்புக்கொண்டு அடையாளமா? இவ்வளவு சக்தி இருக்குது. என்ன இதை நம்ம லேசு காணக்கூடாது. நரகவாதிய சொர்க்கவாதிய மாற்றக்கூடியது இந்த கலிமா தான். இந்த பனிரெண்டு எழுத்து, லா இலாஹ இல்லல்லாஹ்வுல பன்னெண்டு எழுத்து, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுல பன்னெண்டு எழுத்து, ரெண்டும் சேர்த்து இருபத்தி நாலு எழுத்து. இந்த இருபத்தி நாலு எழுத்து உள்ள இந்த வாசகங்களை ஒரு அடிமை சொல்லிவிட்டா அல்லாஹ் நரகவாதியா இருந்தவனை சொர்க்கவாதியா ஆக்கிவிடுறான். சரிதா? இப்ப நாம எல்லாம் அமையும் சமயம் தவறு செஞ்சிருக்கிறோம், ஏதோ சில தொழுகைகளை விட்டுருக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் எடுத்து கலா செஞ்சு தொழுதுக்க போறோம். இப்ப தொழுகை எடுத்துட்டோம், இனி விட போறது இல்லை. இப்ப தாங்க தோழர்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்ட சந்தோஷமா முதல் நாள் வாழ்த்து கேட்டுக்கிட்டு அன்னைக்கு போய் இஷா எல்லாரும் தொழுதாங்கன்னு கேள்விப்பட்டேன். வாஸ்தவம் தானே அது?
ம்.
இல்ல அதோட எல்லாரும் தொழுகிறாங்களா மறுபடி?
இல்ல, தொழ ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அசத்து இருக்கிற வரைக்குமா இனி மௌத்து வரைக்குமா?
இன்ஷா அல்லாஹ்.
ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அசத்துக்காக இல்ல, அல்லாவுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்புறம் இடையில அது நிக்க கூடாது. இன்ஷா அல்லாஹ் நிக்காது, அவன் நிக்காது, அல்லாஹ்வுடைய கிருபைனா நிக்காது. அது தொழுகையே நம்மளை பிடிச்சுங்க ரப்புடைய கிருபைனா. நாற்பது நாளைக்கு தொழுதுங்க பல்ல கடிச்சுக்கிட்டு, தொழுகை உங்களை பிடிச்சுக்க அல்லாஹ்வுடைய கிருபைனா, அப்புறம் விடாது. ஹயர் தான். அப்ப கொஞ்சம் பயப்படுங்க. கலிமா சொன்ன பிறகு அல் ரப்பு நம்மளை ஹயாத்தா வச்சிருக்கான். இது பெரிய பாக்கியம். கலிமா சொன்ன காஃபிர் உடனே மௌ இஸ்லாம் ஆகி மௌத்தா போயிட்டா அவனுக்கு சொர்க்கம் நேரடியா இருக்கு, கேள்வி கணக்கு இல்லை. இப்ப நாம கலிமா சொன்னதுக்கு பிறகு அல்லாஹ் ஹயாத்தா வச்சிருக்கிறான், கட்டாயம் கேட்பான்.
அதனால அதுல குறவு என்னத்துக்கு வச்சுட்டு போவானே. சரிதா, இந்த திருக்கலிமா இருக்குங்களே, அமய சமயம் அது கொஞ்சம் அதனுடைய பவர் குறையுது. இனி அந்த கலிமாவுடைய தத்துவம் கல்புல அதனுடைய பவர் கொஞ்சம் குறையுது. அதனால அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஜத்திது ஈமானக்கும் பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். என்னுடைய சஹாபாக்களே, அடிக்கடி லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி ஈமான ரினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும், ரினியூவல் புதுப்பிச்சு கொண்டே இருக்கும். அதாவது இந்த வாயால எது சொல்றோமத்தா அதனுடைய பொருள் கல்புல தாக்குமா இல்லைங்களா? நல்ல சொல்லோ கெட்ட சொல்லோ. ஒரு மனுஷன் ஓடி வந்து சொன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மணி ஆர்டர் வந்திருக்கு ஷாவுல் மிசா சொன்னா சும்மா உட்காந்துருப்பீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யார் நினைச்சா எங்க இருந்து வந்துச்சு, எங்க கூப்பிடுங்க ஃபர்ஸ்ட் மேன். என்ன காரணம்? இதை கடந்து இங்க போயிடுச்சு. அது அந்த சொல்லு கல்பை தாக்குச்சுதா, அது நல்லதோ கெட்டதோ போனோன்னு கல்புல போனோன்னு அசர் செய்யும், ஒரு குணப்பாடு வரும். அதே மாதிரி ஒரு கெட்ட சொல்லு ரோட்ல போனோம் கோத்தாள உக்காளன்னு ஒருத்தன் ஒருத்தன் திட்டினான்னு வைங்க, என்ன ரெக்கார்ட் ஆயிடுச்சு, அல்லாஹ் கிருபை செய்யட்டும். ஒருத்தன் திட்டினான் தான் அப்பவும் எருமாடு மாதிரி மந்தமா போவான். அடி என்ன சொன்ன, இவனு திருப்பானா இல்லைங்களா? அப்ப என்ன அர்த்தம்? அது காதோட நிக்கல, கல்புக்கு போயிடுச்சுன்னா. அப்ப நல்ல சொல்லோ கெட்ட சொல்லோ அதை கல்பை டச் பண்ணா ஒரு சந்தோஷத்தையோ வேகத்தையோ கோபத்தையோ ஆத்திரத்தை உண்டாக்கத்தான் செய்யாது. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற இந்த திருக்கலிமாவுடைய தத்துவம் இருக்குங்களே, இதனுடைய கருத்து அதை கல்புல படும்படியாக ஒரு தடவை சொல்லிவிட்டா கல்பு புத்துணர்ச்சி பெற்றுத்தான், அதுக்கு மறுபடியும் ஹயாத் வந்துருது, பேட்டரியை சார்ஜ் பண்ண மாதிரி பவர் வந்துருது அதுக்கு. இதுதான் தான் நம்ம சஹாபாக்கள் இடத்துல இருந்த ஆயுதம், நம்ம முன்னோர்கள் இடத்துல இருந்த பெரிய ஆயுதம் லா இலாஹ இல்லல்லாஹ் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியே எதிரிகளுடைய கோட்டைகளை தகர்த்து விட்டு வந்துட்டாங்க. இப்ப நம்மள்ட்ட அதே கலிமா இருக்கு. என்ன ஆயிரம் தடவை சொன்னாலும் அது ஹல்பட்டோட மாட்டேங்க. இவன் சொல்றவனு இங்க கை வச்சுட்டு சொல்றான், எங்க கீழே இறங்கிருது. லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலா தொண்டைக்கு மேல தான். இது நயவஞ்சகர்கள் சொல்றான். நாம இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் திக்ர் செஞ்சா எப்படி செய்யணும்? அது ஒவ்வொரு தடவையும் கலிமா கல்ப போய் சுத்திக்கிட்டு வரும். அஷ்ரஃப் அலி மௌலானா எழுதுறாங்க, ஒரு அடிமை லா இலாஹ்னு சொன்னான், எப்படி முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில தூசி படிஞ்சிருந்தா, இதான் ரொம்ப நாளா பார்க்கல, ஒரு பத்து மாட்டினது மாட்டினபடி புழுதி படிஞ்சிருக்குமா இல்லைங்களா? இப்ப அதுல முகம் பார்த்தா தெளிவா தெரியுமா? தெரியாது. இப்ப அந்த து அந்த கண்ணாடியின் பேர்ல ஒரு ஈர துணியை புழிஞ்சு விட்டு ஒரு தடவை அப்படி இழுத்து விட்டானே ஆனால் இப்ப என்ன தெரியுங்க?
உருவம் பளிச்சுன்னு.
பளிச்சுன்னு முகம் தெரியும் தா, தெரியுமா தெரியாதுங்களா? அதே விதமாக பாவ தோஷங்களால அழுக்கு படிஞ்சு போதான் நம்ம கல்புகள். இன்ன ஹாதிஹில் குலூபு தஸ்தவ் பிமா யஸ்தவுல் ஹதீதுண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி இரும்பு துரு பிடிக்குதோ, இதா அசாபுல் மா தண்ணி ஊத்துனா துரு பிடிச்சிருதோ, அந்த மாதிரி மனித உள்ளங்கள் துரு பிடிக்குதுண்டாங்க.
அப்ப இந்த துரு பிடித்த உள்ளங்கள் இருக்குங்களே, இப்ப என்ன செய்யணுங்க? அந்த துருவை எடுக்கணும். ஒரு தடவை லா இலாஹன்னு சொன்னா, லா இலாஹன்னு இந்த அளவுக்கு சொன்னா அந்த தூசி புழுதி படிந்த கண்ணாடியை துணியால தொடச்ச மாதிரி இந்த பாவ தோஷங்கள் நிறைந்த கல்வை அந்த அடிமை லா இலாஹன்னு சொல்லி அந்த கலிமா திருக்கலிமா கூட தொடச்சிட்டானா. இப்ப தொடச்சதுக்கு பிறகு கல்வில பார்த்தா இல்லல்லா அங்க அல்லா தான் இருக்குமா, அல்லா தான் இருக்கணுமா? இதை வச்சுதான் குணங்குடியப்பா இல்லல்லா என்று ஒரு அன்னம் இருந்து ஆடுது அழகு பிறக்க. அது இப்படி வைத்து உங்களுக்கு தான் அப்பா பாட்டுலாம் ஞாபகம் இருக்கும். சரிதா. அப்ப லா இலாஹா இது தொடக்கிறது. மறுபடி கல்ப பார்த்தா என்ன தெரியணும்? இல்லல்லா அல்லாஹ் தவிர இப்ப கல்புல யாருடைய ஆதிக்கம் இல்லை. இப்ப எஜமானனாக அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான். முஹப்பத்து அல்லாஹ்வுடைய முஹப்பத்து தான் இருக்கு. வழிபட்டா அவனுக்கு தான் படுவேன், வணங்குனா அவனை தான் வணங்குவேன், கட்டுப்பட்டா அவனுக்கு தான் கட்டுப்படுவேன். விளங்குங்களா? இது தத்துவம் உள்ள வந்துடும். அப்ப ஆசாபாசங்கள் நீங்கி அல்லாஹ்வுடைய தூய்மை கல்புல, அல்லாஹ்வுடைய யகீன் கல்புல வந்துடும். இதுக்காக திருக்கலிமாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்கட்டாங்க. யாரு யார பார்த்து முதல்ல சொன்னாங்க? சஹாபாக்கள் யாரு? அவர்களுடைய அந்தஸ்துக்கு கியாம நாள் வரைக்கும் எந்த கௌசு குத்துபு வலி அடைய முடியாது. சஹாபாக்களிலே அந்தஸ்துல குறைந்த சஹாபியுடைய அந்தஸ்துக்கு இப்ப நம்ம காலத்துல கியாம நாள் வரைக்கும் சஹாபாக்களுக்கு பின்னால அவுலியாக்கள் வந்தாங்களே தான், இந்த அவுலியாக்கள் ஒரு இரவையில ஆயிரம் ரக்காத்து தொழுதாலும் ஒவ்வொரு ரக்காத்துக்கு ஒரு குர்ஆனை ஓதி தொழுதாலும் சஹாபாக்களிலே குறைந்த அந்தஸ்தை உடையவர்களுடைய அந்தஸ்தை அடைய முடியாது. இது மார்க்க தீர்ப்பு. விளங்குச்சுங்களா? சஹாபாக்களுடைய அந்தஸ்து ஆக உயர்ந்தது. பத்ர் யுத்தத்துல ஷஹீதா போன சஹாபாக்களுக்கு முழு குர்ஆன் கிடைச்சிச்சுங்களா? இல்ல. பத்ர் யுத்தம் அந்த அருமை நபி அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு மக்காவுக்கு போனாங்க, மதீனாவுக்கு போனாங்களா, ரெண்டாவது வருஷம் பத்ர் யுத்தம் நடந்துருச்சு. விளங்குச்சுங்களா? அதற்கு பிறகு பல வருஷ காலம் நாயகம் ஹயாத்தா இருந்தாங்க, குர்ஆன் இறங்கிக்கிட்டே இருந்துச்சு. அப்ப பத்ர் யுத்தத்துல போன சஹாபாக்களுக்கு முப்பது ஜுசு குர்ஆன் கிடைக்க இல்லை. ஆனால் அவர்களுடைய அந்தஸ்தை கியாம நாள் வரைக்கும் இருந்து குர்ஆன் ஓதுனாலும் அடைய முடியாது. சொல்றது விளங்குங்களா? அப்ப சஹாபாக்களுடைய அந்தஸ்து வெறும் அமலால உள்ளது அல்ல, அர்ப்பணத்தினால உள்ளது. அவர்கள் இந்த தீனுக்காக உடல் பொருள் அனைத்தையும் அர்ப்பணிச்சு விட்டாங்க. அது அலாதியான மசலா, அதுல நம்ம தலையிட முடியாது. அப்ப சஹாபாக்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது. அந்த தூய்மையான மகான்களை பார்த்து நாயகன் சொன்னாங்க, ஜத்திது ஈமானக்கும் பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், உங்க ஈமான ரினியூ பண்ணிக்கிட்டே இருங்க, அது பழசா போகுது.